சார், இந்த கரூர் விவகாரம் தொடர்பாக உச்சநீதிமன்றத்துக்கு இந்த வழக்கானது போகுது. தவெக சார்பில் சிபிஐ விசாரணை வேண்டாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஆனா உச்சநீதிமன்றம் வந்து இந்த வழக்கை வந்து சிபிஐ விசாரிக்கும், ஆனா ஒரு உச்சநீதிமன்ற ஓய்வு பெற்ற நீதிபதி தலைமையிலான ஒரு குழுவும் அதை மேற்பார்வையிடும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இது வந்து தவெகவுக்கு லீகலா ஒரு பின்னடைவா பார்க்கப்படுமா இல்ல வெற்றியா பார்க்கப்படுமா?
இப்போ முதல்ல வந்து இப்போ கரூர் கூட்ட நெரிசல் தொடர்பான இந்த வழக்கை பொறுத்தவரையில் சிபிஐ விசாரணைக்கு உச்சநீதிமன்றம் உத்தரவிட்டிருக்கிறது அப்படின்றத பார்க்குறோம். உச்சநீதிமன்ற ஓய்வு பெற்ற நீதிபதி அஜய் ரஸ்தோகி தலைமையில் ஒரு குழு அமைச்சிருக்காங்க. மொத்தம் 3 பேர் கொண்ட குழு. அதுக்கு வந்து அவர் ஹெட் பண்ணுவார். அதில் கண்டிஷன்ஸும் போட்டிருக்காங்க. தமிழ்நாடு கேடராக இருப்பதில் பிரச்சனை கிடையாது, ஆனால் தமிழ்நாட்டை சேர்ந்தவர்களாக அந்த 2 பேர் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இப்போ நீங்கள் கேட்டதுபடி பார்த்தீங்க அப்படின்னா இது தவெகவுக்கு ஒரு லீகல் வின் அப்படின்னு தான் நான் பார்க்குறேன். ஏன்னா வந்து தவெகவை பொறுத்தவரையில் விசாரணை கூடாது அப்படின்னு சொல்லலை. அவங்க வந்து சென்னை உயர்நீதிமன்றத்தில் எஸ்ஐடி அமைத்ததற்கு ஏன் எதிர்ப்பு தெரிவிச்சாங்க அப்படின்னா, காவல்துறை அதிகாரி தலைமையில் அந்த எஸ்ஐடி அமைக்கப்பட்டதுக்கு தான் அவங்க எதிர்ப்பு தெரிவிச்சாங்க, விசாரணைக்கு எதிர்ப்பு தெரிவிக்கல. அதனால தான் அவங்க வந்து சிபிஐ விசாரணை கேட்கல. எஸ்ஐடி ப்ராப்பே எங்களுக்கு ஃபைன் தான், அதே நேரத்தில் பார்த்தோம்னா அது நேர்மையான ஒரு விசாரணையாக இருக்கணும் அப்படின்றது தான் அவங்களுடைய கோரிக்கை. இப்போ உச்சநீதிமன்றத்தில் பார்த்தோம்னா 5 பேர் வந்து வழக்குகள் தொடர்ந்தாங்க. பாதிக்கப்பட்டவர்கள் தரப்புல வந்து 3 பேரும், அப்புறம் GS மணி அப்படின்னு ஒரு பாஜகவை சேர்ந்த ஒரு வழக்கறிஞர் அவர் ஃபைல் பண்ணியிருந்தாரு. அப்புறம் வந்து தவெக ஃபைல் பண்ணியிருந்தாங்க. தவெக மட்டும்தான் எஸ்ஐடி ப்ராப் வேணும்னு கேட்டிருந்தாங்க. மற்ற எல்லாமே வந்து சிபிஐ விசாரணை வேண்டும் அப்படின்னு கேட்டிருந்தாங்க. இப்போ இந்த வழக்கை பொறுத்தவரையில் உச்சநீதிமன்றம் வந்து முக்கியமாக கருத்தில் கொண்டது என்னன்னா, சென்னை உயர்நீதிமன்றத்தில் தனி நீதிபதி பிறப்பித்த உத்தரவு அப்படின்றது ஒரு சர்ச்சைக்குரிய ஒரு உத்தரவாக இருக்கு. ஏன்னா அங்கே வழக்கை பொறுத்தவரையில் அரசியல் கட்சிகள் எப்படி வந்து ஒரு பொதுக்கூட்டத்தை நடத்தணும், அதுக்கு வந்து ஒரு எஸ்ஓபி ஃபார்ம் பண்ணணும் அப்படின்றது தான் ஒரு டிமாண்டாக இருந்தது, ஒரு ப்ரேயராக இருந்தது. ஆனால் தனி நீதிபதி அது தொடர்பான உத்தரவை பிறப்பிக்காமல் அவர் வந்து தன்னிச்சையாக வந்து எஸ்ஐடி ப்ராப்புக்கு உத்தரவு போடுறாரு. அதே நேரத்தில் வந்து அந்த சம்மந்தப்பட்ட தலைவரை வந்து அவர் கடுமையாக விமர்சனம் பண்ணி அவருடைய அப்சர்வேஷன்ல மேற்கோள் காட்டுறாரு. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா அந்த எதிர்மனுதாரராக அந்த கட்சியை சார்ந்தவர்களே அந்த இடத்துல இல்லை அப்படின்னு நிறைய சிக்கல்கள் இருக்கு. முக்கியமாக பார்த்தீங்க அப்படின்னா இப்போ மதுரை கிளையினுடைய அதிகார வரம்புல தான் இந்த வழக்கே வருது. அப்படி இருக்கும்போது இவர் ஏன் இந்த வழக்கை விசாரணை பண்ணாரு அப்படின்ற ஒரு கேள்வியை வந்து மையமாக வைத்து தான் உச்சநீதிமன்றம் இந்த வழக்கை பொறுத்தவரையில சிபிஐ விசாரணைக்கு உத்தரவிட்டிருக்கு. இதில் முக்கியமாக கவனிக்க வேண்டியது என்னன்னா, இன்றைய உத்தரவுல கூட அவங்க வந்து ரொம்ப கடுமையாக இந்த தனி நீதிபதியுடைய அந்த நடவடிக்கையை அவங்க வந்து கண்டிக்கிறாங்க. ஏன் கண்டிக்கிறாங்க அப்படின்னா, எப்படி வந்து ஒரு நீதிபதி ஏற்கனவே அது தொடர்பான வழக்குகள் எல்லாமே வந்து மதுரை கிளையில இருக்கும் பொழுது அந்த ஜூரிடிக்ஷன் கீழே வரும்போது இவர் ஏன் இந்த வழக்கை எடுத்து விசாரிச்சார் அப்படின்னு நாங்கள் வந்து இது தொடர்பாக கூட சென்னை உயர்நீதிமன்றத்துடைய ரிஜிஸ்ட்ரார் ஆஃபீஸ்க்கு வந்து விளக்கம் கேட்டிருக்கோம் அப்படின்ற ஒரு தகவலையும் சொல்றாங்க. ஸோ இப்போ ஓவராலாக பார்க்கும்போது தவெகவுக்கு கிடைத்த ஒரு முதல் லீகல் வின்னா இதை பார்க்கலாம் அப்படின்னு நினைக்கிறேன்.
ஓகே. ஆனா திமுக சார்பாக உச்சநீதிமன்றத்துல இதுக்கு பாதிக்கப்படாதவர்களும் இந்த வழக்கை போட்டுட்டு இருக்காங்க. அதாவது ஒரு குழந்தையோட அப்பா வந்து அந்த குடும்பத்தை விட்டே போயிட்டாரு, ஆனா அவர் பேர்ல இந்த வழக்கு தொடரப்பட்டிருக்கு, இது வந்து முரணா இருக்கு அப்படின்ற மாதிரிலாம் கோரப்பட்டது. அந்த பெண்ணும் கூட வீடியோ கால்ல ஆஜரானாங்க அப்படின்றதெல்லாம் பார்த்தோம். இப்ப இதெல்லாம் அந்த உச்சநீதிமன்ற வாதங்கள்ல வந்து ஜட்ஜை வந்து கன்வின்ஸ் பண்ணலையா, இல்ல ஒழுங்கா எடுபடல அப்படின்ற மாதிரி எடுத்துக்கலாம்.
இப்போ இதில் வந்து 3 பேர் வந்து இந்த மாதிரி பாதிக்கப்பட்டவர்கள் தரப்புல வழக்கு தொடர்ந்துருக்கிறாங்க, மேல்முறையீடு பண்ணியிருக்காங்க. ஒன்று வந்து பன்னீர்செல்வம் பிச்சைமுத்து. அவர் வந்து ரொம்ப எர்லியராகவே அவருடைய மனைவியை கைவிட்டு அவர் வந்து இன்னொரு கல்யாணம் பண்ணிக்கிறாரு. அவருடைய குழந்தை தான் இறந்து போயிருக்குது. ஓகே, ஸோ அவரை பொறுத்தவரையில் இப்போ வந்து அந்த ஃபேமிலி கூட இல்லை அப்படின்றது அவங்க மனைவியுடைய குற்றச்சாட்டு. ஸோ அவர் வந்து ஒரு வழக்குதாரராக இருக்கார். இன்னொரு வழக்குதாரர் யாருன்னு பார்த்தீங்கன்னா செல்வராஜ் அப்படின்றவர். செல்வராஜை பொறுத்தவரையில் ஒரு அதிமுக பிரமுகர் என்கிட்ட கையெழுத்து கேட்டார், நான் வந்து கையெழுத்து போட்டு கொடுத்தேன். ஏன் என்கிட்ட கையெழுத்து வாங்கினீங்கன்னு நான் கேட்கும்போது, இந்த மாதிரி கவர்மெண்ட் ஜாப் வாங்கி தர்றேன் அப்படின்னு சொல்லி அவர் வந்து என்கிட்ட விளக்கம் கொடுத்தாரு அப்படின்னு சொல்கிறாரு. ஸோ இப்போ இந்த வழக்குக்காக தான் என்கிட்ட கையெழுத்து வாங்குறாங்க அப்படின்றது எனக்கு தெரியல அப்படின்றது செல்வராஜுடைய பிரச்சனையாக இருக்குது. இன்னொருத்தர் வந்து பிரபாகரன்றவர். ஸோ இவங்கெல்லாம் வந்து பாதிக்கப்பட்டவர்கள் தரப்புல வழக்கு தொடர்ந்துருக்கிறாங்க. இப்போ இந்த வழக்கை விசாரிக்கும் பொழுது நீதிமன்றத்தில் வந்து இவங்க தரப்புல வெள்ளிக்கிழமை நடந்த விசாரணையில் ரொம்ப கடுமையான வாதங்களை வந்து முக்கியமான பாயிண்ட்ஸோட வாதங்கள் வந்து முன்வைக்கப்பட்டது அப்படின்றத பார்க்க முடிஞ்சுது. இப்போ இன்னைக்கு வந்து நீதிபதிகள் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இது தொடர்பான வழக்கை வந்து நாங்கள் தேவைப்பட்டால் விரிவாக விசாரிக்கிறோம், பின்னாடி நாங்கள் விசாரிக்கிறோம் அப்படின்னு சம்மந்தப்பட்டவர்களுக்கெல்லாம் நோட்டீஸ் அனுப்பிச்சிருக்கிறாங்க. ஸோ இந்த வழக்கை பொறுத்தவரையில் இதுவோட தொடர்புபடுத்தி வராது, தேவைப்பட்டால் இதையும் நாங்கள் வந்து சிபிஐ விசாரணைக்கு நாங்கள் வந்து உத்தரவிடுறோம் அப்படின்ற மாதிரியான தகவல்களை சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இன்னைக்கு அசான் டேட்டு பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து சிபிஐ விசாரணைக்கு இந்த கரூர் கூட்ட நெரிசல் உயிரிழப்பு தொடர்பான அனைத்து வழக்குகளையும், அது குறிப்பாக இந்த மதுரை உயர்நீதிமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட்ட வழக்கு, இப்போ உச்சநீதிமன்றத்தில் வந்த வழக்கு, இது எல்லாத்தையும் சேர்த்து சிபிஐ விசாரணைக்கு உத்தரவிட்டிருக்காங்க. இப்போ பாதிக்கப்பட்டவர்கள் இது எங்கள் தரப்புல தாக்கல் செய்யப்பட்ட வழக்கே இல்லை, மனுவே இல்லை அப்படின்னு சொன்னாங்கல்ல, ஸோ அவர்களுடைய மனுக்கள் வந்து செப்பரேட்டாக விசாரிக்கப்படும் அப்படின்றது தான் நம்ம புரிந்து கொள்ள வேண்டியது.
இப்ப வந்து பொலிட்டிக்கலா ஒரு நரேட்டிவ் வந்து செட் பண்ணப்பட்டது. ஏன்னா இப்ப இந்த வழக்கு வந்து சிபிஐ கிட்ட போயிருச்சு அப்படின்னா இப்ப பாஜக வந்து விஜய் வந்து அவங்க கண்ட்ரோலுக்கு எடுத்துட்டு வந்துருவாங்க. இப்ப விஜய் வந்து தவெக சார்பில் சிபிஐ கேட்கலன்னா கூட இது வந்து சிபிஐக்கு மீதி இருக்க 4 மனுக்கள் சிபிஐ கேட்கறதுனால இது சுத்து வளைச்சு தவெகவும் சிபிஐக்கு போறதா ஆசைப்படுறாங்க. அதன் மூலியமாக திமுக எதிராக பாஜக வந்து விஜய் வந்து செட் பண்ணும் அப்படின்ற மாதிரி ஒரு பேச்சுக்கள் தொடர்ந்தது. இப்ப இதுக்கப்புறம் அதுக்கான பாசிபிலிட்டிஸ் எப்படி சார் இருக்கும்?
இப்போ இந்த வழக்கை பொறுத்தவரையிலங்க சிபிஐக்கு உத்தரவிட்டிருக்காங்க. ஓகே, இப்போ விஜய் வந்து சிபிஐ விசாரித்தாலும் சரி, இங்கே வந்து ஒரு எஸ்ஐடி ஃபார்ம் பண்ணி விசாரித்தாலும் சரி, விஜய் மேலே எந்த தவறும் இல்லை அப்படின்றது தான் வந்து பொதுமக்களுடைய கருத்தாக இருக்குது. அதுதான் வந்து அட் the end ரிசல்ட்டாகவும் வருவதற்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு நான் பார்க்குறேன். ஏன்னா ஒரு லீகலாக தான் எல்லாத்தையும் பார்க்க வேண்டியது இருக்குது. இப்போ நீங்கள் தனிப்பட்ட வகையில் எமோஷ்னலாக பார்த்தீங்கன்னா விஜய் தான் நமக்கு ஒரு முக்கியமான ஒரு குற்றவாளியாக தெரிவார். அதே நேரத்தில் பார்த்தீங்க அப்படின்னா லீகலாக பார்த்தீங்கன்னா அவர் வந்து அவர் தரப்புல இருந்து ஒரு பெர்மிஷன் கேட்கப்படுது. அதை அவருடைய ஜெனரல் செக்ரட்டரியோ இல்லை வந்து மாவட்ட செயலாளர்களோ பெர்மிஷன் வாங்குறாங்க. காவல்துறையினர் வந்து அதுக்கான ப்ரொடெக்ஷனை ஒரு எக்ஸிக்யூஷன் பவர் அவங்கள்ட்ட தான் இருக்குது. அவங்க தான் வந்து அதுக்கான அந்த எக்ஸிக்யூஷன் எல்லாமே பண்ண வேண்டியது இருக்குது. ஆர்கனைசர் ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் வந்து அதை எக்ஸிக்யூட் பண்ண வேண்டிய காவல்துறை ஒரு பக்கம். இவர் வந்து ஒரு விருந்தாளி மாதிரி தான் இங்கே போறாரு. இப்போ நீங்கள் தனிப்பட்ட வகையில் விஜய் வந்து இதை தவிர்த்திருக்கணுமா அப்படின்னு கேட்டால் நிச்சயமாக தவிர்த்திருக்கலாம். ஏன்னா அவர்கிட்ட அந்த கண்ட்ரோல் இருக்குது. அவர் வந்து அந்த பாயிண்ட்ல பேசாமல் அதுக்கு முன்னாடியே 2-3 பாயிண்ட்ல பேசியிருக்கலாம். இந்த மாதிரி விஷயங்கள் இருந்தாலும் இந்த லீகலாக நீங்கள் பார்க்கும் பொழுது எந்த விசாரணை நடந்தாலும் விஜய் ஆஸ் எ பர்சனாக வந்து யாரும் கொஸ்டின் பண்ணிட முடியாது. மேபி விஜயினுடைய அந்த அரசியலை வந்து முடக்குவதற்கான ஒரு வாய்ப்பு வேணா இருக்கு. I think CBI விசாரணையை பொறுத்தவரையில் அந்த மாதிரியான ஒரு கோணத்துல இது போகாது அப்படின்னு நான் நினைக்கிறேன். காரணம் வந்து இப்போ பாஜகவை பொறுத்தவரையில் நீங்க பொலிட்டிக்கலாக கேட்டதுனால சொல்றேன், பாஜகவை பொறுத்தவரையில அவங்க வந்து திமுகவை எப்படியாவது டார்னிஷ் பண்ணணும், திமுகவுடைய இமேஜை வந்து உடைக்கணும். அவங்க வந்து தொடர்ச்சியா அவங்களுடைய கேம்பெயின்ல சொல்றது அப்படின்னா வாரிசு அரசியல், ஊழல் கட்சி, அப்புறம் வந்து சட்ட ஒழுங்கு இங்க சரியில்லை அப்படியான விஷயங்களை வந்து தொடர்ச்சியா பேசிட்டே இருக்கிறாங்க. இப்ப இந்த சம்பவத்துல கூட பாஜகவுடைய ஸ்டாண்ட் என்னவா இருந்தது அப்படின்றத நம்ம பார்த்தோம். இனிஷியலாவே என்னவா இருந்தது அப்படின்றத பார்த்தோம். ஸோ அதனால இப்ப சிபிஐ விசாரணைக்கு வந்ததுனால விஜய் வந்து அவங்களோட கூட்டணிக்கு போயிடுவார் அப்படின்றது ஒரு ப்ரிமெச்சூர் ஸ்டேட்மெண்ட் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இந்த விஷயத்தை வந்து பாஜக வேற ஒரு கோணத்துல அணுகுவதற்கு வாய்ப்பு இருக்கு. எப்படியாவது திமுக தான் இதற்கு சதி வேலை செய்தது அப்படின்ற மாதிரியான ஒரு ப்ரொஜெக்ஷன் வேணா அவங்க ஏற்படுத்துவதற்கான வாய்ப்பு இருக்கே தவிர விஜயை வந்து அட்டாக் பண்றதுனால பாஜகவுக்கு பொலிட்டிக்கலா எந்த ஒரு அட்வான்டேஜும் இல்லை அப்படின்னு தான் நான் பாக்குறேன்.
இப்ப இந்த சிபிஐ விசாரணைக்கு ஏதாவது டெட்லைன் மாதிரி இருக்குமா? அதாவது தேர்தலுக்குள்ள இந்த அறிக்கை என்பது சமர்ப்பிக்கப்படுமா? அது ஏதாவது தேர்தலில் வந்து பிரதிபலிக்குமா அப்படின்னு ஒரு கேள்வி இருக்கு.
இப்போ சிபிஐ விசாரணைக்கு உத்தரவு போட்டிருக்காங்க.
ம்.
டெட்லைன் வந்து அவங்க ஃபிக்ஸ் பண்ணல அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
ம்.
பொதுவாக வந்து சிபிஐ விசாரணையில டெட்லைன்லாம் ஃபிக்ஸ் பண்ண மாட்டாங்க.
ம்.
இந்த வழக்கு சிபிஐக்கு உத்தரவிட்டதுக்கு 2-3 காரணங்கள் இருக்கு. ஒன்று வந்து அந்த தனி நீதிபதியினுடைய அந்த உத்தரவு, அது வந்து ஒரு லீகலா அது எப்படி பண்ணணுமோ அந்த மாதிரி இல்லை அப்படின்ற ஒரு விஷயம். ரெண்டாவது பார்த்தீங்க அப்படின்னா இந்த போஸ்ட்மார்ட்டம் தொடர்பான வாதங்கள் வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக வந்து உச்சநீதிமன்றத்தில் வழக்கறிஞர்களாக முன்வைக்கப்பட்டது. அது தவெக வழக்கறிஞர்களும் முன் வச்சாங்க. அது மட்டும் இல்லாமல் பாதிக்கப்பட்டவர்களின் சார்பில் வாதாடிய வழக்கறிஞர்களும் முன் வச்சாங்க. அவங்க சொல்றது என்ன அப்படின்னா, இரவோடு இரவாக 4-5 மணி நேரத்துல வந்து இந்த போஸ்ட்மார்ட்டத்தை அவசர கதியா பண்ணாங்க, அப்படி பண்ண வேண்டிய அவசியமே இல்லை அப்படின்னு சொல்றாங்க. இப்போ 7:30க்கு வந்து அந்த உயிரிழப்புகள் நடந்தது அப்படின்றாங்க. 7:30க்கு அவர் பேச ஆரம்பிக்கிறாரு. எப்படி வந்து ஒரு 8:30 9 o'clock போல தான் வந்து அந்த டெத் டாலே வந்து தெரிய வந்தது. இப்போ உடனடியாக இதை வந்து போஸ்ட்மார்ட்டம் பண்றதுக்கான நடவடிக்கைகளை எப்படி மேற்கொண்டீங்க அப்படின்னு கேட்டதுக்கு வந்து பக்கத்துல வந்து ஒரு டாக்டர் கான்ஃபரன்ஸ் நடந்தது, அதுல 220 டாக்டர்ஸ் வந்து கலந்துக்கிட்டாங்க, 165 நர்சஸ் கலந்துக்கிட்டாங்க, அதை நாங்கள் மொபிலைஸ் பண்ணோம் அப்படின்னு சொல்றாங்க. இப்போ வந்து எல்லாராலையும் போஸ்ட்மார்ட்டம் பண்ண முடியாது. ஒரு பீடியாட்ரிஷியனாலேயோ ஒரு கார்டியாலஜிஸ்ட்னாலேயோ எல்லாம் போஸ்ட்மார்ட்டம் பண்ண முடியாது. போஸ்ட்மார்ட்டம் பண்றதுக்கு ஃபாரன்சிக் தெரிஞ்ச ஒரு நபர் வேணும். ஸோ இப்போ அவங்கெல்லாம் அந்த மாதிரி எக்யூப்டான ஆட்களா அப்படின்ற ஒரு கேள்வி. ரெண்டாவது பார்த்தீங்க அப்படின்னா, இப்போ போஸ்ட்மார்ட்டம் பண்ணுறதுக்கு டேபிள்ன்றது ரொம்ப முக்கியம். நீங்கள் பாடியை வச்சு பாடியில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு பகுதிகள்லேருந்துமே வந்து சாம்பிள்ஸ் எடுக்கணும். இப்போ சென்னை ராயப்பேட்டால பார்த்தீங்கன்னா அங்கேயே வந்து ஒரு 2 டேபிள் தான் இருக்குன்னு சொல்கிறாங்க. இப்போ கரூர் மாதிரியான பகுதிகளில் வந்து 2 டேபிள் இருப்பதற்கு வாய்ப்பு இருக்குது. மிஞ்சி போனால் 3 டேபிள் இருப்பதற்கு வாய்ப்பு இருக்குது. அந்த 3 டேபிளில் வந்து நீங்கள் அவசர அவசரமாக எல்லா போஸ்ட்மார்ட்டமும் பண்ண முடியுமா அப்படின்னு கேட்டால் அதில் வந்து சந்தேகம் எழுது அப்படின்ற விஷயங்கள் இது எல்லாமே வந்து உச்சநீதிமன்றம் கருத்தில் கொண்டிருக்கிறது அப்படின்னு தான் பார்க்க வேண்டியது இருக்குது. அதன் அடிப்படையிலே தான் சிபிஐ விசாரணைக்கு உத்தரவு போட்டிருக்காங்க.
சார், ஆனா இப்ப வந்து உயர்நீதிமன்றம் வந்து ஹர்ஷா கர்க் தலைமையிலான ஒரு எஸ்ஐடி அமைச்சது. இப்ப இந்த உச்சநீதிமன்ற தீர்ப்பு வந்ததுக்கு அப்புறமாக இந்த எஸ்ஐடி வந்து என்ன சார் ஆகும்? இது வந்து எக்ஸ்பயர் ஆயிருமா இல்ல எப்படி சார் ஆகும்?
இப்போ உயர்நீதிமன்றம் தலைமையில் அமைத்த அந்த எஸ்ஐடி, அஸ்டாகர் தலைமையிலான அந்த எஸ்ஐடி வந்து அவங்க சேகரித்த தகவல்களை வந்து இந்த சிபிஐ விசாரணைக்கு அவங்க டிரான்ஸ்ஃபர் பண்ணுவாங்க. அவங்கள்ட்ட எவிடன்ஸ் இருக்குல்ல, அந்த எவிடன்ஸ் டாக்குமெண்ட்ஸ் எல்லாத்தையும் வந்து சிபிஐ விசாரணைக்கு கொடுப்பாங்க அப்படின்றத நம்ம பார்க்க முடியுது. அதற்கு பிறகு வந்து அந்த எஸ்ஐடி அப்படின்றது உங்களுக்கு வந்து முடிஞ்சிடும், எக்ஸ்பயர்ட் ஆயிரும். ஸோ அவங்க வந்து ஃபர்தராக விசாரணை பண்ண மாட்டாங்க. இப்போ இதில் இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் என்ன அப்படின்னா, இப்போ ஏடிஜிபி இங்கே பேசும்போது என்ன சொல்றாரு அப்படின்னா, 500 காவல்துறை அதிகாரிகள் அங்கே ஸ்பாட்ல இருந்தாங்க அப்படின்னு பேசினார் அவருடைய அந்த பப்ளிக் ப்ரெஸ் மீட்ல. ஆனால் வந்து உச்சநீதிமன்றத்தில் என்ன சொல்றாங்க அப்படின்னா, தமிழக அரசு சார்பில் 606 காவல்துறையினர் அங்கே வந்து பணியில இருந்தாங்க. அதுல வந்து பாத்தீங்கன்னா ஒரு எஸ்பி இருந்தாரு, ஒரு டிஎஸ்பி இருந்தாரு, 20 இன்ஸ்பெக்டர்ஸ் இருந்தாங்க, 10,000 பேர் தான் வருவாங்க அப்படின்றது தான் எங்கள்கிட்ட வந்து அனுமதி கேட்கும்போது அவங்க சொன்னது. ஆனால் க்ரௌடு வந்து ரொம்ப அதிகமாக இருந்தது அப்படின்னு சொல்றாங்க. அப்ப அங்கே பாதிக்கப்பட்டவர்கள் தரப்புல வாதாடிய வழக்கறிஞர் என்ன சொல்றாரு அப்படின்னா, அங்கே வந்து இன்டெலிஜென்ஸ் இருந்திருப்பாங்க, த்ரூ அவுட் நீங்கள் வந்து காவல்துறை காவல் பணிகளில் ஈடுபடுறீங்க அப்படின்னா உங்களுக்கு நிச்சயமா தெரிஞ்சிருக்கும் எப்படி அந்த க்ரௌடு வந்து இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்குன்னு. அப்போ இன்க்ரீஸ் ஆகும்போது நீங்கள் வந்து உரிய நடவடிக்கை எடுத்திருக்கலாம் தானே, நீங்கள் ஃபர்தராக ஃபோர்ஸ் வந்து நீங்கள் கேட்டிருக்கலாம் தானே, ஏன் கேட்கல அப்படின்னு நிறைய கேள்விகள் வைக்கிறாங்க. ஸோ இந்த கேள்விகள் எல்லாமே வந்து இந்த வழக்கை பொறுத்தவரையில ஒரு சஸ்பீஷியஸ் இருக்கு, from the beginning to end வந்து ஒரு சஸ்பீஷியஸ் இருக்கு அப்படின்ற ஒரு பார்வையில தான் இன்னைக்கு உச்சநீதிமன்றம் இந்த வழக்கை வந்து சிபிஐக்கு உத்தரவு போட்டிருக்காங்க.
உச்சநீதிமன்றம் இன்றைக்கு கொடுத்த தீர்ப்பை தவெக எப்படி பார்க்கப்படும்? அது மிகப்பெரிய வெற்றியாக தவெக கொண்டாடுறாங்க. இந்த தீர்ப்பு குறித்து நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க.